ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக மகாபாரதம் அத்தியாயம் நூற்று இரண்டு ராஜ்யபாரம் மனிதனுக்கு ஒரு பொருள் கிடைக்கும் வரையில் அதை பற்றி மோகம் தேடிய பொருள் கிடைத்ததும் அதன் மேல் வைத்திருந்த ஆசை கரைந்து போய் புது துயரங்களும் சங்கடங்களும் மனிதனை பீடிக்கும் போர் புரிவதும் பகைவனை கொள்வதும் கத்திரிய தர்மமாக இருந்தாலும் சகோதரர்களை கொன்று சம்பாதித்த பதவியும் செல்வமும் என்ன சுகத்தை தரும் இதைத்தான் அர்ஜுனன் கண்ணனிடம் யுத்தம் ஆரம்பிக்கும் தருவாயில் முறையிட்டான் அதற்கு சமாதானமாக கண்ணன் கர்மத்தை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் செய்தான் ஆயினும் அர்ஜுனன் சொன்னதிலும் பெரிய உண்மை இல்லாமல் இல்லை பாண்டவர்கள் ஜெயித்து ஜெயித்துவிட்டு சம்பூர்ண ராஜ்ய பதவி அடைந்தார்கள் பிறகு கடமையை உத்தேசித்து ராஜ்யபாரம் வகித்து நடத்தினார்கள் ஆனாலும் எதிர்பார்த்த சந்தோஷம் அடையவில்லை வெற்றி பெற்று ராஜாதிபத்தியம் அடைந்த பாண்டவர்கள் திருத்தராஷ்டிரனை எவ்விதம் நடத்தினார்கள் என்று ஜனமேஜயர் கேட்க வைசம்பாயனர் கதையை சொல்கிறார் துக்க சாகரத்தில் மூழ்கிய திருத்தராஷ்டிரனிடம் எல்லா விதத்திலும் கௌரவம் காட்டிய பாண்டவர்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள் எல்லா காரியங்களையும் திருத்தராஷ்டிரனிடம் தெரிவித்து அவனுடைய அனுமதி பெற்றே பாண்டவர்கள் யுதிஷ்டன் தலைமையில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள் பெற்ற நூறு மக்களையும் கனவில் பெற்ற தனத்தைப் போல இழந்த காந்தா காந்தாரியை குந்தி தேவி மிகவும் அன்போடும் பக்தியோடும் பார்த்து வந்தாள் திரௌபதி ஆனவள் அவர்கள் இருவரையும் சமமாகவே பாவித்து பணிவிடை செய்து வினயமாக நடந்து கொண்டாள் திருத்தராஷ்டிரனுடைய மாளிகையில் அவனுக்காக சிறந்த சயனாசனங்களையும் ஆடை ஆபரணங்களையும் யுதிஷ்டன் அமைத்தான் அவனுக்கு பலவிதமான பக்ஷணங்களையும் ஆகாரங்களையும் செய்து அனுப்பி வைத்தான் கிருபாச்சாரியார் திருதராஷ்டிரனுடன் வசித்து வந்தார் வியாசர் அவனுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய கதைகளை சொல்லிக் கொண்டு வந்தார் அரசியல் விவகாரங்களை யுதிஷ்டன் திருதராஷ்டனை அவ்வப்போது கேட்டு அவனுடைய அனுமதியின் பேரில் செய்வது போலவே செய்து வந்தான் ராஜாவான தர்மபுத்திரன் திருத்தராஷ்டனுக்கு வருத்தம் உண்டாக்கக்கூடிய பேச்சு ஏதும் பேசாமல் ஜாக்கிரதையாகவே இருந்தான் பல தேசங்களிலிருந்து வரும் மன்னர்கள் கௌரவ சிரேஷ்டனான திருத்தராஷ்டனை முன்போலவே மகாராஜனாகவே உபச்சரித்தனர் ஸ்திரீகள் காந்தாரிக்கு பணிவிடை செய்வதில் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து வந்தார்கள் யுதிஷ்டன் புத்திரர்களை இழந்த இவர் ஒரு சிறிதும் துயரப்படாமல் இருக்க வேண்டும் என்று தன் சகோதரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தான் பீமனைத் தவிர மற்றவர்கள் அவ்வாறே செய்து வந்தனர் திருத்தராஷ்டிரன் பாண்டவர்களால் நன்கு பூஜிக்கப்பட்டு தன் புத்திரர்கள் ஜீவித்திருந்தால் எவ்வளவு சுகம் கிடைக்குமோ அவ்வளவு சுகத்தையும் போகங்களையும் அடைந்தான் திருத்தராஷ்டிரனும் பாண்டவர்களை அன்போடே பார்த்து வந்தான் அவர்களிடம் அப்ரியம் காணவில்லை காட்டவும் இல்லை இவ்வாறு பாண்டவர்கள் திருத்தராஷ்ணனை நன்றாகவே நடத்தி வந்தார்கள் ஆனால் பீமன் மட்டும் அப்ரியமான காரியங்களை சில சமயம் செய்வான் சில நாட்கள் கழிந்த பிறகு ரகசியமாக ஆட்களை கொண்டு திருத்தராஷ்டனுடைய கட்டளைகளை நடக்கவட்டாமல் செய்ய ஆரம்பித்தான் மந்த புத்தியை படைத்த துர்யோதனாதிகள் கொல்லப்பட்டனர் என்று திருத்தராஷ்டிரன் காதில் விழும்படி சொல் சொல்வான் துரியோதனன் கருணன் துஷ்டாதனன் இவர்களுடைய செயலை எண்ணி எண்ணி தன் கோபத்தை மறுக்கவோ மறக்கவோ அடக்கவோ அவனால் முடியவில்லை சில சமயம் திருத்தராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் கேட்கும்படியாக கூட கடுமையான வார்த்தைகளைச் சொல்லுவான் பீமனுடைய வார்த்தைகளும் சில்லறை காரியங்களும் திருதராஷ்டன் மனதை குத்தும் இதைக் கண்டு காந்தாரியும் வருத்தப்பட்டாள் ஆனால் அவள் மகா விவேகசாலி தர்மம் அறிந்தவள் பீமன் சொல்லும் அப்பிரிய வசனங்களை கேட்கும் போதெல்லாம் தர்மமே வடிவம் கொண்டது போல் விளங்கும் குந்தியை பார்த்து மனத்தில் சாந்தம் அடைவாள் இவ்வாறு பதினைந்து வருடங்கள் கழிந்தன இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய